இரவின் இருள் எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆனால் படுக்கையில் படுக்கும்போது கடவுளின் பெயரை உச்சரித்து கண்களை மூடுபவர்களுக்கு இருளின் வரையறையே வேறு. வாழ்க்கையின் பரபரப்பில் களைத்துப் போன மனம் உடலை படுக்கையில் போடும்போது ஆத்மாவுக்கு அதிக அமைதி தேவைப்படுகிறது. அதே சமயம் ஒருவர் தன் மூச்சிலும் இதயத் துடிப்பிலும் தன் உள்ளத்தின் ஆழத்திலும் ராம ராம் அல்லது ஓம் நம சிவாய அல்லது ஈசா ஈசா என்று சொல்லிக்கொண்டே தூக்கத்தில் ஆழ்ந்து போகும்போது அவர் வெறுமனே உறங்குவதில்லை, ஒரு தெய்வீக பயணத்தை தொடங்கிவிட்டார். ஆனால் ஏன் சகோதரா, ஏன் சகோதரி, இந்த தெய்வீக மந்திரத்தின் மர்மமான செய்தியை நீங்கள் உண்மையில் புரிந்து கொண்டால் இந்த பழக்கம் உங்கள் வாழ்க்கையின் முழு வரைபடத்தையும் மாற்றும். பெயர் ஜபித்தபடியே ஒருவர் தூங்கிவிடுவது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது கடவுளை நோக்கிய ஒரு அமைதியான பயணம். இது ஒவ்வொரு இரவின் தூக்கத்தையும் ஒரு சமாதியாக மாற்றும். பரமஹம்ஸ் யோகானந்தர் ஒரு முறை சொன்னார், ஒரு விதை மண்ணின் இருளில் புதைக்கப்பட்டு ஒரு செடியாக மாறுவது போல இரவில் தூங்குவதற்கு முன் செய்யப்படும் பெயர் உச்சாடனம் ஆத்மாவின் தூக்கத்தில் ஒளியின் விதையை விதைக்கிறது. இன்று இந்த விஷயத்தை கவனமாக கேளுங்கள், மிகவும் கவனமாக. ஏனென்றால் இது வெறும் ஆன்மீக ஆலோசனை மட்டுமல்ல, இது ஒரு எச்சரிக்கை கூட. இரவு டிவி பார்த்து கொண்டோ, மொபைலில் மூழ்கிக் கொண்டோ, அல்லது கவலைகளை தலையணைக்கு அடியில் வைத்துக்கொண்டோ தூங்குபவர்களின் கனவுகளிலும் அமைதியின்மை இருக்கும். ஆனால் கடவுளின் பெயரை உச்சரித்துக் கொண்டே தங்கள் உணர்வை அவருடைய காலடியில் விட்டுவிட்டு தூங்குபவர்களின் கனவுகளில் தெய்வீகம் இறங்குகிறது. நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? நாம் யாரிடமாவது கோபமாக இருந்து படுக்கும்போது அதையே நினைத்து கொண்டிருந்தால் அந்த எண்ணம் இரவு முழுவதும் நம்மை பின்தொடரும். மனதில் பயம் இருந்தால் தூக்கமும் பயமாக இருக்கும். ஆனால் கடைசி எண்ணம் கடவுள், பிரபஞ்சம் கூட ஓய்வெடுக்கும் அந்த உயர்ந்த சக்தி என்றால் அந்த தூக்கம் எப்படி இருக்கும்? அது தூக்கம் அல்ல, அது உடலுக்கு ஓய்வு கொடுக்கும் மற்றும் ஆன்மாவை உயரத்திற்கு எடுத்துச் செல்லும் ஒரு மகன தியானம். இந்த தெய்வீக பயணத்தில் உங்கள் ஒவ்வொரு இரவையும் கடவுளின் வழிபாடாக மாற்றக்கூடிய ஒரு ரகசியத்தை இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். வெறும் பெயரைச் சொல்வது மட்டுமல்ல, அந்த பெயரில் மூழ்கிவிடுவது, அந்த பெயரின் அதிர்வை உங்கள் உள்ளே பாய விடுவது. பெயர் உச்சரித்தபடியே மூச்சு ஆழமாகச் செல்லச் செல்ல நம் உணர்வு உடல் நிலையிலிருந்து நுண்ணிய நிலையை நோக்கி நகர்கிறது. அப்போதுதான் தூக்கத்தின் பயணம் அல்ல, ஆன்மாவின் பயணம் தொடங்குகிறது. பரமஹம்ஸ் யோகானந்தர் சொன்னார், நீ கடவுளின் பெயரை உச்சரித்தபடி தூங்கும்போது அவர் உன் கனவுகளின் வாயிற்காவலராகி விடுவார். இப்போது யோசித்துப் பாருங்கள், கடவுளே உங்கள் தூக்கத்தின் காவலராக இருக்கும்போது எந்த எதிர்மறை ஆற்றல், எந்த பயம், எந்த கவலை உங்களை நெருங்க முடியும்? அறிவியல் கூறுகிறது, தூங்குவதற்கு முந்தைய கடைசி எண்ணம் முழு 8 மணி நேரமும் உங்கள் ஆழ்மனதில் ஆதிக்கம் செலுத்துகிறது. ஆன்மீகம் கூறுகிறது, அந்த கடைசி எண்ணம் கடவுளாக இருந்தால் தூக்கத்திலும் ஆன்மா தியானம் செய்கிறது. அதனால்தான் இரவில் பெயரை உச்சரித்தபடி தூங்குவது ஒரு பழக்கம் மட்டுமல்ல, ஆன்மாவின் உணர்வை கடவுளுடன் இணைப்பதற்கான நேரடியான மற்றும் எளிய வழியாகும். நிறைய பேர் சொல்கிறார்கள், நமக்கு பெயர் உச்சரிப்பதற்கு நேரம் கிடைப்பதில்லை. நாள் முழுவதும் ஓட்டம், வேலை, குடும்பம், பொறுப்புகள். ஆனால் இரவு எல்லோரும் தூங்கும்போது, விளக்குகள் அணைக்கப்படும்போது, வெளியின் சத்தம் அடங்கும்போது, உங்கள் உள்ளத்துடன் பேசக்கூடிய புனிதமான தருணங்கள் உங்களிடம் உள்ளன. அந்த தருணத்தை நீங்கள் மொபைலில் தொலைத்து விடுவீர்களா? அல்லது கவலையில் சிக்க வைத்து விடுவீர்களா? அல்லது அந்த தருணத்தை தூக்கத்திலும் உங்களை விழிப்படையச் செய்யும் ஒரு மந்திரத்திற்கு அர்ப்பணித்து விடுவீர்களா? இன்று உங்களை இந்த தெய்வீக மந்திரம் இதைத்தான் கேட்கிறது. நீங்கள் ஒவ்வொரு இரவும் இறக்கும்போது கடவுளின் பெயரைச் சொல்கிறீர்களா? ஆம், இறக்கும்போது. ஏனென்றால் தூக்கம் என்பது ஒரு சிறிய மரணம்தானே. மரணத்தின் போது ஆன்மா எந்த உணர்வில் இருக்கிறதோ அதேபோல்தான் அதன் நிலையும் இருக்கும். அதேபோல் ஒவ்வொரு இரவும் தூங்கும்போது நம் மனம் எந்த எண்ணங்களில் மூழ்கியிருக்கிறதோ அதே எண்ணங்கள்தான் நம் ஆன்மாவுக்கு அடுத்த நாள் காலைக்கான ஆற்றலை கொடுக்கிறது. ஒரு சாதகரின் சுயசரிதையில் நான் படித்தேன், நான் இரவில் பெயர் உச்சரித்தபடியே தூங்கினேன். அப்போது என் கனவில் என் குருவை பார்த்தேன். அவர் என் நெற்றியில் கை வைத்து, இன்று நீ உண்மையில் என்னை உன் இதயத்திற்கு அழைத்தாய் என்றார். இது ஒரு கதை அல்ல. இது ஆயிரக்கணக்கான சாதகர்கள் அனுபவிக்கும் உண்மை. ஏனென்றால் பெயரில் சக்தி உள்ளது. நாம் தூங்கும்போது அதை நம்முள் உள்வாங்கிக் கொள்ளும்போது அந்த சக்தி இன்னும் வலிமையாகிறது. நீங்கள் எப்போதாவது அலாரம் இல்லாமல் எழுந்திருக்கிறீர்களா? கண் திறந்ததும் உள்ளே ஒரு இனிமையை உணர்ந்திருக்கிறீர்களா? இரவு ஆன்மா அமைதியாக இருந்தால்தான் இப்படி நடக்கும். இரவின் கடைசி எண்ணம் கடவுளாக இருந்தால்தான் இப்படி நடக்கும். அந்த காலை வெறும் சூரிய ஒளியை மட்டும் கொண்டு வருவதில்லை, அது உள்ளே ஒளியை பரப்புகிறது. ஆனால் கவனத்தில் கொள்ளுங்கள், பெயர் உச்சாடனம் என்பது வெறும் உதடுகளின் முணுமுணுப்பு அல்ல. இது இதயத்தின் அழைப்பு. இது தாயை தேடும் ஒரு குழந்தையின் குரல். நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டு கடவுளை அழைக்கும்போது உங்கள் ஆன்மா ஒரு புதிதாக பிறந்த குழந்தையைப் போல ஓய்வெடுக்கக்கூடிய மடியை தேடுகிறது. மேலும் அந்த மடி அனைவருக்கும் கிடைக்கும் என்று நம்புங்கள். நீங்கள் அந்த அழைப்பை உண்மையான மனதுடன் அனுப்ப வேண்டும். உங்களில் பலர் நான் தினமும் பெயர் சொல்லி தூங்குகிறேன், ஆனால் எந்த அற்புதமும் நடக்கவில்லை என்று சொல்லலாம். அதற்கு நான் உங்களை கேட்கிறேன், நீங்கள் பொறுமையுடன் அந்த பெயரை உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து எடுத்தீர்களா? அல்லது தாலாட்டுப் பாடல் போல திரும்பத் திரும்பச் சொல்லிவிட்டு தூங்கிவிட்டீர்களா? ஏனென்றால் பெயர் உச்சரிப்பதன் அர்த்தம் அந்த பெயரை உங்களுக்குள் உணர்வது. நீங்கள் அதை உணரும் வரை அற்புதமும் காத்திருக்கும். ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு மந்திரமும் ஒரு குறிப்பிட்ட வகையான அதிர்வு ஆற்றலை எழுப்புகிறது.
ஓம் என்று உச்சரிப்பதன் மூலம் வெளிப்படும் ஒலி உங்கள் முதுகுத்தண்டிலிருந்து சகஸ்ராரம் வரை ஓம் என்று உச்சரிக்கும்போது எழும் ஒலி உங்கள் முதுகுத்தண்டிலிருந்து சகஸ்ராரம் வரை உள்ள ஆற்றலை தூண்டுகிறது. ஒவ்வொரு இரவும் இந்த மந்திரத்தை உச்சரித்து தூங்கினால் ஒரு நாள் உங்கள் முழு உடலுமே ஒரு அதிர்வுறும் கருவியாக மாறி நாள் முழுவதும் தெய்வீகத்தை வெளிப்படுத்தும். இதில் மிகவும் அழகான விஷயம் என்னவென்றால், இது ஒரு செலவு மிகுந்த அல்லது கடினமான பயிற்சி அல்ல. நீங்கள் கோவிலுக்குச் செல்லத் தேவையில்லை, எந்த ஒரு சிறப்பு சாதனத்தையும் வாங்கத் தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் படுத்துக்கொண்டு கண்களை மூடி மெதுவாக அந்த பெயரில் மூழ்கிவிடுவதுதான், அந்த பெயரை உச்சரித்தபடியே தூங்கிவிடுவதுதான். இதுதான் கண்ணுக்கும் காதுக்கும் புலப்படாத ஒரு யோகா. ஆனால் இது ஆன்மாவில் ஒரு புரட்சியை கொண்டு வரும். பரமஹம்ஸ் யோகானந்தர் ஒரு முறை சொன்னார், நீங்கள் கடவுளை பார்க்க விரும்பினால் அவருடைய நினைவில் தொலைந்து போங்கள். அப்படி தொலைந்து போவதற்கு ஒரு நேரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் தூங்குவதற்கு முன் உள்ள நேரமே மிகவும் புனிதமானது. இந்த வார்த்தைகள் வெறும் புத்தகங்களில் படிப்பதற்காக அல்ல, இது ஒவ்வொரு இரவும் பயிற்சி செய்ய வேண்டிய ஒன்று. ஆன்மா பெயரில் மூழ்கிவிட்டால் தூக்கம் உடலின் தேவையாகிறது, ஆன்மாவின் அல்ல. படுக்கையில் படுத்தபடி கடவுளின் பெயரை உச்சரிப்பவர்கள் உடல் ஓய்வெடுக்கும், ஆனால் உணர்வு விழித்திருக்கும் ஒரு நிலையை அடைகிறார்கள். இந்த நிலை சாதாரணமானது அல்ல. யோகிகள் சமாதி நிலையை அடைவதற்கு அருகில் இருக்கும் அதே நிலை இதுதான். இப்போது யோசித்துப் பாருங்கள், எந்த ஒரு சாதாரண மனிதனும் கடினமான தவம் மற்றும் சாதனை இல்லாமல் இந்த நிலையை அடைய முடியுமா? ஆம். ஒவ்வொரு இரவும் பெயர் உச்சரித்தபடி தூங்கினால். ஒவ்வொரு இரவும் ஆன்மாவை மெதுவாக உலக பந்தங்களில் இருந்து விடுவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. பகல் முழுவதும் போராட்டங்களுக்குப் பிறகு நீங்கள் இரவில் படுக்கையில் படுக்கும்போது இரண்டு வழிகளில் செல்லலாம். ஒன்று, உங்கள் மனம் கவலை, பயம் மற்றும் நிறைவேறாத ஆசைகளில் மூழ்கியிருப்பது. இரண்டாவது, உங்கள் உள்ளத்தை கடவுளின் காலடியில் வைத்து விடுவது. இந்த இரண்டாவது வழிதான் ஒரு ரகசிய வாயிலை திறக்கிறது, தூக்கத்திற்குள் ஒரு ஆன்மீக பயணத்திற்கான வாயில. வருடக்கணக்கில் பெயர் உச்சரித்துக் கொண்டே தூங்குபவர்களின் கனவுகள் மாறுகின்றன. அவர்கள் கனவில் தெய்வங்களைச் சந்திக்கிறார்கள், தங்கள் முந்தைய பிறவிகளின் காட்சிகளைக் காண்கிறார்கள், அல்லது தங்கள் குருவின் தரிசனத்தைப் பெறுகிறார்கள். அவர்களுக்கு தூக்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல, அது கடவுளுடனும் பிரபஞ்சத்தின் ரகசியங்களுடனும் ஒரு உரையாடலாக மாறுகிறது. இவை அனைத்தும் எப்படி சாத்தியமாகிறது? படுக்கையில் படுத்தபடி பெயர் உச்சரிக்கும் ஒரு பழக்கத்தால் மட்டுமே. உங்கள் மனம் மிகவும் அமைதியாக இருக்கும்போது எண்ணங்களும் மந்தமாகி விடுவதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா?
எண்ணங்கள் மந்தமாக இருக்கும்போது மிகவும் ஆழமான எண்ணம் உணர்வின் ஓட்டமாக மாறுகிறது. அந்த எண்ணம் ராம் அல்லது ஓம் நம சிவாயே அல்லது ஈசா என்றால் உங்கள் ஆன்மா உங்களை இறுதியில் கடவுளை நோக்கி ஈர்க்கும் ஒரு ஓட்டத்தில் பாயத் தொடங்குகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெயர் என்பது வெறும் ஒலி அல்ல, அது ஒரு பிரபஞ்ச ஆற்றலின் விதை. நீங்கள் இந்த விதையை உங்கள் இதயத்தில் விதைத்தவுடன் அந்த அதிர்வு உடல் முழுவதும் பரவுகிறது. நீங்கள் ஒவ்வொரு இரவும் அதை ஆசையின்றி தொடர்ந்து உச்சரித்தால் இந்த விதை மெதுவாக முளைத்து இறுதியில் ஆன்மாவை ஞானத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். உங்களால் பார்க்க முடியாவிட்டாலும் உங்களுக்குள் மாற்றம் தொடங்கிவிடுகிறது. பல சாதகர்கள் இரவில் தொடர்ந்து பெயர் உச்சரித்தபடி தூங்குவதை பழக்கப்படுத்திக் கொண்டபோது தங்கள் இயல்பில் மாற்றம் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். அவர்களுக்கு கோபம் குறைந்து உள்ளே ஒரு விசித்திரமான அமைதி நிலைக்கத் தொடங்கியது. அவர்களின் முடிவெடுக்கும் முறை மாறியது. உறவுகளில் பொறுமை அதிகரித்தது. மிக முக்கியமாக அவர்களுக்குள் கடவுள் மீது ஒரு தொடர்ச்சியான ஈர்ப்பு உருவாகத் தொடங்கியது. இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. அவை இரவு நேர சாதனையால் ஏற்பட்ட விளைவுகள். நீங்கள் அதை பார்க்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு இரவும் நீங்கள் உங்கள் ஆழ்மனதுக்கு ஒரு கட்டளையை வழங்குகிறீர்கள். நீங்கள் கடவுளே, உன் பெயரில் எனக்கு தூக்கம் கொடு என்று சொல்லும்போது உங்கள் உணர்வுக்கும் ஆழ்மனதுக்கும் இடையே ஒரு பாலத்தை உருவாக்குகிறீர்கள். இந்த பாலம்தான் ஒரு நாள் ஆன்மாவை அமைதி, அன்பு மற்றும் கடவுள் மட்டுமே இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்லும். இந்த பழக்கத்தை தீவிரமாக பின்பற்றுபவர்களுக்கு கனவுகளின் அர்த்தமும் மாறுகிறது என்பதை அறிந்து கொள்வது அவசியம். சாதாரண மக்கள் கனவுகளை ஒரு மாயை என்று கருதுகிறார்கள். ஆனால் சாதகர்கள் அவற்றை ஒரு செய்தி போல பார்க்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் பெயர் உச்சரித்தபடி தூங்கும்போது உங்கள் மனம் மிகவும் தூய்மையடைந்து அதில் வரும் கனவுகளும் ஒரு தெய்வீக மூலத்திலிருந்து வருகின்றன. சில சமயங்களில் இந்த கனவுகள் வரவிருக்கும் சவால்கள் அல்லது வாய்ப்புகளைப் பற்றிய முன்னறிவிப்பையும் கொடுக்கின்றன. சில சாதகர்கள் கனவில் உள்மனதுக்கு தூண்டுதலான முடிவுகளை எடுக்க முடிவதாகவும் அனுபவித்திருக்கிறார்கள். உள்ளே இருந்து யாரோ சொல்வது போல, இந்த வழியில் செல்லாதே அல்லது இப்போது இந்த வேலையை தொடங்கு என்று. இத்தகைய அனுபவங்கள் சாதாரணமானவை அல்ல. ஆனால் ஆன்மா மெதுவாக கடவுளின் நிழலில் இரவுகளை கழிக்கும்போது அது அசாதாரண அனுபவங்களைப் பெற தகுதியுடையதாகிறது. பரமஹம்ஸ் யோகானந்தர் அடிக்கடி சொல்வார், நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்திலும் கடவுளின் பெயரில் மூழ்கியிருக்கும்போது உங்கள் முழு இருப்பும் தெய்வீக ஆற்றலில் குளித்துக் கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு அழகானதாக இருக்கும் என்று யோசித்துப் பாருங்கள்.
உங்கள் ஒவ்வொரு மயிர்காலிலும் இருந்து தெய்வீகம் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்களைச் சுற்றி ஒரு ஒளிவட்டம் பரவிக் கொண்டிருக்கிறது. அதை உங்களால் பார்க்க முடியாவிட்டாலும் மற்றவர்கள் அதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலமுறை மக்கள் ஏன் எங்களை ஈர்க்கிறார்கள் என்று எங்களுக்கு புரியவில்லை. எங்கள் முகம் அப்படித்தான் இருக்கிறது, ஆடைகளும் அதேதான். ஆனாலும் மக்கள் எங்களை உற்று பார்க்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் முகத்தை பார்ப்பதில்லை. நீங்கள் இரவெல்லாம் கடவுளின் பெயரால் சம்பாதித்த அந்த ஒளியைத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். இப்போது இன்னொரு ரகசியத்தைச் சொல்கிறேன். அது ஒருவேளை உங்களை உள்ளுக்குள் உலுக்கி இருக்கலாம். ஒரு சாதகர் தொடர்ந்து படுக்கையில் பெயர் உச்சரித்தபடி தூங்கும்போது அவருடைய உடல் ஒரு சிறப்பு வகையான ஆற்றல் நிலைக்கு வரத் தொடங்குகிறது. அவர் இறக்கும்போது அவருடைய ஆன்மா அதே ஆற்றலுடன் பயம் இல்லாமல், இருள் இல்லாமல் நேராக ஒளியை நோக்கிச் செல்கிறது. ஏனென்றால் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள், எப்படி ஒவ்வொரு இரவும் தூங்குகிறீர்கள் என்பதுதான் முடிவு காலத்தை தீர்மானிக்கிறது. உங்கள் இரவு தூக்கம் ஒவ்வொன்றும் உங்கள் கடைசி தூக்கத்திற்கு ஒரு ஒத்திகையாகும். நீங்கள் ஒவ்வொரு இரவும் கடவுளின் பெயரை உச்சரித்தபடி தூங்கினால் மரணமும் கடவுளின் பெயரிலேயே நிகழும். இதைவிட அழகான விஷயம் வேறு என்ன இருக்க முடியும்? ஆனால் இப்போது ஒரு எச்சரிக்கை. இந்த பழக்கமும் அது பழக்கத்தை தாண்டி அர்ப்பணிப்பாக மாறும்போதுதான் பலனளிக்கும். ஒரு லாபத்திற்காக மட்டும் பெயரை உச்சரிக்காதீர்கள். ஒரு நோய் குணமாக வேண்டும் அல்லது ஒரு துன்பம் நீங்க வேண்டும் என்பதற்காக மட்டும் அதை செய்யாதீர்கள். இல்லை, அவரை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவருடைய பெயரை உச்சரியுங்கள். அவர் இல்லாமல் நீங்கள் முழுமையடையவில்லை என்பதற்காக பெயரை உச்சரியுங்கள். இப்படி ஒரு உணர்வு வந்துவிட்டால் லாபத்தை பற்றியோ அல்லது துன்பத்தை பற்றியோ கவலை இருக்காது. இரவில் நான் கண்களை மூடும்போது அவர் என்னுடன் இருப்பார் என்ற நம்பிக்கை மட்டுமே இருக்கும். ஒரு சாதகர் இரவில் பெயர் உச்சரித்தபடி மெதுவாக தூக்க நிலையை அடையும் போது அவர் விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்கம் ஆகிய மூன்று நிலைகளை கடந்து செல்ல வேண்டும். பெரும்பாலான மக்கள் இந்த மூன்று நிலைகளையும் அறியாமலேயே கடந்து செல்கிறார்கள். ஆனால் பெயரில் நிலைத்திருப்பவர்களின் மனம் இந்த நிலைகளை தாண்டிச் செல்லத் தொடங்குகிறது. நான்காவது நிலையான துரியாவை நோக்கி. இதுதான் துரியா. உடல் தூக்கத்தில் இருந்தாலும் ஆன்மா கடவுளுடன் இணையத் தொடங்கும் உணர்வு நிலை இதுதான். நீங்கள் பெயர் உச்சரித்தபடி தூங்கும்போது இரவில் ஏதோ ஒரு நேரத்தில் திடீரென கண் விழித்திருக்கலாம். எந்த காரணமும் இல்லாமல் மனம் அமைதியாக இருக்கும், உடல் லேசாகத் தோன்றும். அந்த தருணம் சாதாரணமானது அல்ல. அதுதான் ஆன்மாவிற்கும் பிரம்மத்திற்கும் இடையே ஒரு பார்வை கிடைக்கும் தெய்வீகத் தொடர்பு. இது தூக்கத்தில் யோகம்.
ஸ்வப்ன யோகம். ஸ்வப்ன யோகம் என்பது ஒரு சாதகர் கனவு உலகத்தை ஒரு பாலமாக பயன்படுத்துவதாகும். ஆழ்மனதின் ஆழத்திலிருந்து தெய்வீகத்தின் அறிகுறிகளை பெறுவதற்காக. இது ஒரு கற்பனை அல்ல. ஆயிரக்கணக்கான யோகிகள் இதை அனுபவித்திருக்கிறார்கள். பரமஹம்ஸ் யோகானந்தர், கனவுகள் மனதின் கற்பனைகள் மட்டுமல்ல, அவை ஆன்மாவின் உரையாடல்கள், கடவுள் உங்களை அழைக்கும் வாயில்கள் என்று தானே கூறியிருக்கிறார். இரவின் ஒவ்வொரு அடுக்கையும், ஒவ்வொரு நிழலையும், ஒவ்வொரு கனவையும் பெயர் உச்சரிப்புடன் இணைத்து கொண்டால் அவை அறிகுறிகளாக, எச்சரிக்கைகளாக, ஆசீர்வாதங்களாக மாறிவிடும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பெரும்பாலான மக்கள் இந்த கனவுகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அவை வெறும் கனவு என்று சொல்லி மறந்துவிடுகிறார்கள். ஆனால் ஒரு சாதகர் ஒவ்வொரு கனவிற்கு பின்னால் உள்ள ஒலியை கேட்கிறார். ஒவ்வொரு பிம்பத்திற்கும் பின்னால் உள்ள ஆற்றலை அடையாளம் கண்டுகொள்கிறார். இந்த திறன் ஒரே இரவில் பெயரில் மூழ்கியதால் வருகிறது. இப்போது மந்திரங்களைப் பற்றி பேசுவோம். ஏனென்றால் பெயர் உச்சரிப்பு என்பது வெறும் ராம் ராம் அல்லது ஓம் நம சிவாய என்று திரும்பத் திரும்பச் சொல்வது மட்டுமல்ல. ஒவ்வொரு மந்திரமும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனிதனின் மனநிலையும் வேறுபடுகிறது. உங்கள் மனம் நிலையற்றதாகவும், கவலை, மனச்சோர்வு அல்லது பயத்தால் சூழப்பட்டதாகவும் இருந்தால் ஓம் சாந்தி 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 போன்ற மந்திரங்கள் உங்களை உள்ளுக்குள் அமைதிப்படுத்தும். நீங்கள் ஆற்றல் பற்றாக்குறையை உணர்ந்தால் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய உங்களுக்கு உயிர் ஆற்றலை நிரப்பும். நீங்கள் கடவுளுடன் அன்பான உறவில் பிணைக்கப்பட விரும்பினால் ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். இரவில் மந்திரத்தை தேர்ந்தெடுக்கும் போது அந்த தருணத்தில் உங்கள் மனதில் எந்த வகையான உணர்வு ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை கவனியுங்கள். அதற்கேற்ப மந்திரத்தை தேர்ந்தெடுத்து பின்னர் கண்களை மூடுங்கள். மூச்சுகளை எண்ணத் தொடங்குங்கள். ஒவ்வொரு மூச்சுடனும் மந்திரத்தை உச்சரியுங்கள். சில நிமிடங்களில் உங்கள் உடல் தளர்வடைந்து, எண்ணங்கள் மந்தமாகி, உங்கள் இதயம் மந்திரத்தின் அதிர்வில் மூழ்கிவிட்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இப்போது யோசித்துப் பாருங்கள். நீங்கள் இந்த நிலையில் தூக்கத்தை நோக்கிச் சென்றால் அது வெறும் உடல் ஓய்வாக மட்டுமே இருக்குமா? இல்லை. அந்த தூக்கம் ஒரு கோவிலாக இருக்கும். தேவர்கள் உங்கள் கனவுகளில் இறங்குவார்கள். பிரபஞ்சம் ரகசியச் செய்திகளை உங்களிடம் கொண்டு வரும். உங்கள் முந்தைய பிறவிகளின் நினைவுகள் லேசான நிழல் போல உங்கள் உணர்வில் பரவி நிற்கும். தெய்வீக மந்திரம் இன்று உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோளைத்தான் வைக்கிறது. இன்றிலிருந்து ஒவ்வொரு இரவும் ஒரு சாதனையாக மாற்றுங்கள். படுக்கை என்பது சோர்வடைந்து விழும் இடம் அல்ல. அது ஆன்மாவின் பயணம் தொடங்கும் ஒரு மேடை. அங்கே படுத்துக்கொண்டு நீங்கள் கண்களை மூடினால் உடல் மட்டும் ஓய்வெடுக்காமல் ஆன்மாவும் தெய்வீகத்தால் தொடப்படட்டும். இறுதியாக ஒரு மிக ஆழமான ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பல ஆண்டுகளாக தொடர்ந்து பெயர் உச்சரித்தபடி தூங்கும் பழக்கத்தை பின்பற்றியவர்களின் மரணமும் சாதாரணமானதல்ல.
அவர்களுக்கு மரணத்தின் முன்னறிவிப்பு கிடைத்து விடுகிறது. அவர்கள் தங்கள் குடும்பத்தினரை அழைத்து புன்னகைத்து கண்களை மூடி கடவுளின் பெயரை உச்சரித்தபடி அமைதியாக விடை பெறுகிறார்கள். ஒரு இரவு நேர சாதனை முடிந்த பிறகு எழுந்து கடவுளின் மடியில் சென்று விட்டதைப் போல. இத்தகைய மரணத்தை பெற பெரிய பூஜைகள், புனித பயணங்கள் அல்லது லட்சக்கணக்கான யாகங்கள் தேவையில்லை. தேவைப்படுவது ஒரே ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு இரவும் தூங்கும் நேரத்தில் கடவுளின் பெயர். அதனால் இன்று இரவு ஒரு முறை முழு நம்பிக்கையுடன் கடவுளின் பெயரைச் சொல்லித் தூங்குங்கள். ஓம் அல்லது ராம் ராம் அல்லது உங்கள் இதயத்தைத் தொடும் வேறு எந்த பெயராக இருந்தாலும் அதை உங்கள் மூச்சில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இரவு இருள் எப்படி தெய்வீகத்தால் நிரம்புகிறது என்பதை பாருங்கள். உங்கள் ஆன்மா எப்படி ஒரு புதிய ஒளியில் குளிக்கிறது என்பதை பாருங்கள். காலையில் கண் விழிக்கும்போது சூரியன் மட்டுமல்ல, கடவுளின் இருப்பும் உங்களைச் சுற்றி உணரப்படட்டும். படுக்கையில் பெயர் உச்சரித்தபடி தூங்குபவர்கள் தூக்கத்திலும் விழித்திருக்கிறார்கள், விழித்திருக்கும் போதும் கடவுளுக்கு அருகில் இருக்கிறார்கள் என்ற செய்தியை தருவதன் மூலம் தெய்வீக மந்திரம் இன்றைய இந்த மர்மமான பயணத்தை நிறைவு செய்கிறது. இன்றிலிருந்து நீங்களும் அந்த மக்களில் ஒருவராகுங்கள். ஓம் தத் சத்.